வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்துல உச்சிப்புளி கிராமம் பக்கத்துல, அந்த உச்சிப்புளி கிராமத்துல கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி பாதகுமார் என்ற ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து மர்மமான முறையில இறந்து கிடந்திருக்காரு. அது வந்து காவல்துறை தான் அந்த பையனை அடிச்சு கொன்னாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே தொடர்ந்து அந்த இளைஞனின் வந்து உடலை வாங்காமல் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா ஏன்னா ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மணிகண்டன் என்கிற ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் இறந்திருந்தார். அதுலயும் காவல்துறை மீது வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. அதனால இந்த திருப்பி எல்லா நிலவரத்தையும் நாம வந்து ஆராய்ஞ்சுக்கிட்டு தான் இது சம்பந்தமா வீடியோ போடணும், இது சம்பந்தமா நம்ம போராட்டத்தை கையில் எடுக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தேன். அந்த பையன் இறந்த உடனே போராட்டம் அறிவிச்ச உடனே மக்கள் போராடி இருக்காங்க. நான் ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி அவர்களை வந்து கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினேன். அப்ப ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி வந்து என்கிட்ட வந்து காவல்துறை தப்பு பண்ணல, எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு இசைக்கு, நாங்க எந்த தப்பும் பண்ணல, அந்த பையனை போலீஸ் விரட்டல, அந்த பையன் மீது எந்த வழக்கும் இல்ல, நாங்க ஏன் விரட்டணும், வழக்கு இல்லாத ஒரு பையனை நாங்க ஏன் விரட்டணும், நாங்க இந்த தப்பு செய்யல, அந்த பையன் தான் கூட இருந்த பையன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி ramanathapuram sp வந்து என்கிட்ட போன்ல பேசினார். அப்ப ஐயா மக்கள் எல்லாருமே வந்து குற்றம் சாட்டுறாங்களா ஐயா அப்படின்னு சொன்னா எந்த முகாந்திரம் கிடையாது. வரதன் சொல்லி ஒரு போலீஸ் அவரோட சேர்ந்த 7 பேர் சேர்ந்துதான் இந்த மணிக்கு வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு அஜித்துங்கிற பையன் கூட இருந்த பையன் வீடியோ போட்டிருக்கான். அந்த வரதன் வந்து எஸ்பி என்கிட்ட சொன்னது என்னன்னா, அந்த வரதன் யார குற்றம் சாட்டுறானோ அந்த காவலர் வந்து ஜிஹெச்ல இருந்த வீடியோ என்கிட்ட இருக்குன்னு சொல்லி ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி என்கிட்ட சொன்னாப்ல. அப்ப நானும் இது சம்பந்தமா எல்லாத்துட்டையுமே ஒவ்வொருத்தட்டையும் போன் பண்ணி அங்க விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த பையன் இறந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். உச்சிப்புளி இன்ஸ்பெக்டர் போன் பண்ணாரு, அவர்கிட்டயுமே இந்த மாதிரி தீர விசாரணை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். தற்போது எங்கள் சார்பாக முக்குலத்தோர் சார்பாக வந்து நேதாஜி இளைஞர் சங்கத்தோட தலைவர் பாசமிகு அண்ணன் வழக்கறிஞர் கோவை முத்து அவர்கள் 3 நாட்களா களத்துல இருக்காரு. நான் 3 நாட்களா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு, எது உண்மை, உண்மையில காவல்துறை குற்றவாளியா, மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் அண்ணா இந்த மாதிரி வந்து காவல்துறையில சம்பந்தப்பட்டிருப்பது தெரியுதுண்ணே, இதுல தெரியுது, ஏன்னா அந்த இளைஞர் வந்து கண்டிப்பா அஜித் குற்றவாளி இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, வரதன் மீது குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாப்புல. அவரு 3 நாள் அங்க சாப்பிடாம கிடந்து மக்களுக்காண்டி அங்க நிக்காரு.
தற்போது முழு நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வீடியோ போடுறேன். உடனடியாக தமிழக முதல்வர் வந்து இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்து CBCID விசாரணைக்கு என்னைக்கு காவல்துறை மீது வந்து குற்றம் சாட்டுறாங்களோ உடனே அந்த விசாரணையை இவங்க விட்டுட்டு CBCID விசாரணைக்கு நீங்க உடனே ஆணையிடணும். தமிழக முதல்வர் இதைத்தான் செய்யணும். ஏன்னா தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல வந்து தேவமாறு பாதிக்கப்பட்டுட்டே வராங்க. அது வந்து குறிப்பா தேவமாருக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை வருதுங்கிறத நம்ம அடிக்கடி பல்வேறு விஷயங்களும் உங்ககிட்ட சொல்றோம். அதன் அடிப்படையில ராமநாதபுரம் மாவட்டத்துல அந்த இறந்தவருக்கு நீதி வேண்டும். காவல்துறை குற்றம் காவல்துறை தான் கொன்னுச்சு இப்ப நம்ம சொல்லல, காவல்துறை மேல வந்து குற்றம் சாட்டுறாங்களா மக்கள், உடலை வாங்காம இருக்காங்களா, அப்ப நீங்க உடனடியா CBCID விசாரணைக்கு உத்தரவிடுங்க. நீங்க இது தொடரல, அதான் எப்படின்னா உங்க மக்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம். அநியாயமா உங்க மேல நாங்க குற்றம் சாட்டல, சந்தேகம் வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை மீது சந்தேகம் இருக்கு. அதனால CBCID விசாரணைக்கு உத்தரவிடணும் உடனடியாக. அப்படி வந்து அந்த வரதன் உள்பட அவருக்கு கூட சேர்ந்த 7 காவலர் சேர்ந்தா இவரை அடிச்சு கொன்னாங்கன்னு மக்கள் சொல்றாங்க. 7 பேரும் விசாரணை பண்ணுங்க. விசாரணை பண்ணலன்னா இதனுடைய போராட்டம் கண்டிப்பான முறையில தென் மாவட்டம் முழுவதும் போராட்டம் நடக்கும் என்று இதன் மூலம் வந்து நான் வந்து தெரியப்படுத்துறேன். மாண்புமிகு முதல்வர் வந்து இதுல தனி கவனம் செலுத்த வேண்டும். தொடர்ந்து நான் வந்து சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோருக்கு எதிரான வேலைகள் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை, அதிகாரியா இருக்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை, இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கேட்க நாதி இல்ல அப்படின்னு சொல்லி நாங்க அடிச்சோம். நாங்க தேவை இருந்தா இதே மாற்று சமூகத்துல ஒருவர் இறந்தாருன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லா ஆணையமும் வந்திருக்கும், எல்லா மீடியாவும் வந்திருக்கும். ஆனா இந்த சமுதாயத்தை கேட்க நாதி இல்ல அப்படின்னு சொன்ன உடனே எந்த மீடியாவும் எங்களுக்கு வராது, எந்த ஆணையமும் எங்களுக்கு வராது. அதுதான் நடக்கு. அதனால மறுபடியும் சொல்றேன், ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை குற்றவாளின்னு நான் சொல்லல. உங்க மேல சந்தேகம் வந்துட்டு அப்படின்னா உடனே CBCID விசாரணைக்கு நீங்க உத்தரவு விடுங்க. நீங்க இந்த விசாரணையில இருந்து விலகிக்குங்கிறதா எங்களோட கோரிக்கை. மாண்புமிகு முதல்வர் இந்த கோரிக்கை நிறைவேற்றுவார்னு நினைக்கிறேன். ஓரிரு நாட்கள்ல இதனுடைய போராட்டங்கள் வந்து அறிவிக்கப்படும். PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக போராட்டங்கள் அறிவிக்கப்படும். நாளை எங்களது மாநில அமைப்பு செயலாளர் திரு வள்ளிகண்ணு தேவர் வந்து இந்த இறந்தவருடைய குடும்பத்தை நாளைக்கு சந்திப்பார், ஆறுதல் கூறுவார். அங்கு என்ன நடந்தது என்பதை நாளை அவர் மூலமா நான் தெரிந்து கொள்கிறேன். இந்த களத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். இந்து முன்னணியை சேர்ந்த பிரமுகர்களும் இதில் வந்து போராடி இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப நன்றி. ஆனால் முத்தண்ண அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கிறேன். அன்பு தம்பி பாலமுரளிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். இது சம்பந்தமா வந்து நிறைய இளைஞர்களை கைது பண்ணுவதா தகவல் வந்திருக்கு. அதுல குறிப்பா ஒரு லேடிய நேற்று கைது பண்ணதா, ஒரு பெண்ணை கைது பண்ணதா தகவல் வந்திருக்கு. ஜட்ஜே ஓன் பெயில்ல அந்த அம்மாவை விட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. அதுல ஒரு சில மனித உரிமை மீறல் இருக்கதாகவும் வந்து தகவல் வந்திருக்கு. அந்த உண்மைத்தன்மையை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி மட்டும் ஒண்ணு நடந்துச்சு, எங்க தேவையான பெண்ணை வந்து மனித உரிமை மீறல்ல ஈடுபட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் நான் சொல்ல விரும்பல. ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா போராட்டங்கள் கடும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் தென் மாவட்டத்தில் நடக்கும். இதெல்லாம் விசாரிக்கதான் இத்தனை நாள் நான் வீடியோ போடல. எல்லாரும் ஏன் இந்த விஷயத்தை எடுத்து ஒரு பேசல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அதை அந்த இறந்த நாள்ல இருந்து விசாரிச்சுட்டு தான் இருக்கிறேன். எஸ்பிடியும் எஸ்பிஆர்ட்டையும் பேசியிருக்கிறேன், இன்ஸ்பெக்டர்ட்டையும் பேசியிருக்கேன், எல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறேன். அதன் பிறகு தெளிவு பெற்ற பிறகுதான் இப்ப நான் உங்களுக்கு வீடியோ பண்றேன். காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, காவல்துறை மீது சந்தேகம் வந்துட்டு, அதனால உடனடியாக நீங்க CBCID விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அக்டோபர் 30 தேவர் ஜெயந்தி, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். லட்சக்கணக்கான தேவமாறு தேவர் ஜெயந்திக்கு வருவோம். அதனால அந்த பிரச்சனையை சுமூகமா வந்து கண்டிப்பான முறையில நீங்க நல்லபடியா மாவட்ட நிர்வாகம் முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அக்யூஸ்ட் யாரா இருந்தாலும் சரி, காப்பாற்ற முயற்சி பண்ணாதீங்க. அக்யூஸ்ட் வந்து காவல்துறையா இருந்தாலும் காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. காப்பாற்ற முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அனைத்து அதிகாரிகளும் குற்றவாளிகளா அறிவிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால எஸ்பி மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, காவலர்கள் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால CBCID விசாரணைக்கு உடனடியா உத்தரவிட வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.